சித்தார்த் எப்பவுமே ஒரு வளர்ந்த குழந்தை நானும் சித்தார்த்தெல்லாம் ஒரே ஸ்கூல்ல படிச்சோங்க என்னன்னா நாங்கள் இன்னும் ஸ்கூலில் விட்டு வரவே இல்லை நீங்கள் இன்னும் என்ன மாதிரியே ரொம்ப ஸ்லோவா படம் எடுக்கிறீங்க அப்படிலாம் நிறைய படம் எடுங்க நீ என்ன பண்ணாலும் நல்லா நம்புற ஒரு ஆள்னா அப்புறம் இந்த படத்தில் ஒரு வசனம் வரும் வீடுங்கிறதுனா அது மரியாதைன்னு சொல்லி கண்டிப்பா அது ஒரு ஸ்டேட்டஸ் அனைவருக்கும் வணக்கம் நான் இப்படி முதல்ல என்ன பேச கூப்பிட்டதுக்கான காரணம் பறந்து போட சென்சார் இப்போதான் நடந்துட்டு இருக்கு ஸோ முடிச்சுட்டு வேகமாக போகணுங்கிறதுக்காக என்னை அருண் வேகமாக பேச கூப்பிட்டார் அதனால தான் பெரியவங்களுக்கு முன்னாடி நான் வந்துட்டேன் அதுக்காக மன்னிக்கணும் அண்டு ஜூலை ஃபோர் எனக்கு அருணுக்கு சித்துக்கு மூணு பேருக்கு முக்கியமான நாள் நானும் சித்துவும் ரொம்ப வருஷமா சேர்ந்து படம் பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டே இருந்தோம் ஒரு வழியாக ரெண்டு பேர்த்த படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகுது அந்த அளவுக்கு வந்துட்டோம் சித்து தேங்க்யூ அண்ட் இந்த படத்துடைய தயாரிப்பாளர் அருண் விஸ்வா என் லைஃப்பில் ரொம்ப முக்கியமான ஒருத்தர் என்னுடைய உதவியாளர் அவர் நான் எப்போ சந்தித்தேன்னா தங்க மீன்கள் எடுத்துட்டு ஒரு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று வாக்கில் அது ரிலீஸ் ஆகுமான்னு தெரியாதப்ப என் ஆஃபீஸ்க்கு ஒரு நாள் வந்தார் அவர் ஆஃபீஸ்க்கு வந்ததுலேருந்து எங்கள் ஆஃபீஸில் ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சது டெய்லி இந்த படத்தில் வந்து ஐ திங்க் அப்பாவோட பேர் வந்து வாசுதேவன் அப்படின்னு நினைக்கிறேன் நாங்கள் ரெண்டு பேரும் கௌதம் வாசுதேவன் சார் ஆஃபீஸ்க்கும் அப்படியே ஷூட்டிங்கு போயிட்டே இருப்போம் ஸோ அதனால தான் வாசுதேவன் பேர் வச்சிங்களான்னு தெரியல அண்ட் கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை வருடங்கள் தங்க மீன்கள் ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாதால் அப்படின்னு தெரியாமல் இருந்தப்போ கூட பணி புரிந்தவங்களாம் அந்த படம் ரிலீஸ் ஆகாதுன்னு நினச்சி போனதுக்கு அப்புறமும் அருண் விஸ்வா என் கூட தொடர்ந்து வந்துட்டே இருந்தார் அவரோட வேலை என்னென்னா காலைல என்ன வருவார் நாங்களும் ஒரு பைக்கில் கிளம்புவோம் நேராக ஃபோட்டோ அண்ட் கதாசு ஆஃபீஸ் போவோம் நீதானயன் போன சொந்த ஷூட்டிங் போவோம் கௌதம் சாரை பார்ப்போம் அவரை பார்த்து ஒரு சந்தோஷம் வரும் ஏதாவது ஒரு நம்பிக்கையான வார்த்தையை சொல்லுவார் அப்படியே போயிட்டே இருந்துச்சு அதுக்கப்புறம் அவர் தான் வசந்த் ரவியை கூப்பிட்டு வரார் அவங்க அப்பாவை கூப்பிட்டு வராரு கிட்டத்தட்ட நான் என்னுடைய டூ பிஹெச்கே ஃப்ளாட்டில் இருந்து என்னை வெளியில் கூப்பிட்டு வந்து கோடம்பாக்கத்துக்குள்ளே கூட்டு போன ஒருத்தர் அப்படின்னா அது அருண் தான் அருண் மூலியமாக தான் எனக்கு நிறைய இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய எல்லாருமே அறிமுகமானாங்க அண்ட் அருண் தேங்க்ஸ் தேங்க்யூ ஃபார் தட் அண்ட் நீங்கள் இல்லைன்னா தங்க மீன்கள் எப்படி வெளியில் வந்திருக்கோம் ஆனால் அந்த காலத்தை நாங்கள் நானும் மாரி செல்வராஜும் அப்போ ஆஃபீஸில் வந்து மாரிசெல்வராஜன் நானும் இருப்போம் அப்போ அருண் விஷ்வா வருவார் வந்தாலே ஒரு அருண் விஸ்வா பார்க்குறப்ப எல்லோரும் நினைப்பாங்கன்னா ரொம்ப பணக்கார பையன் அப்படின்னு நினைப்பாங்க ஏதோ ஆடிக்கார் பிறந்ததுலாம் ஆடிக்கார் வச்சுருக்காருன்னு பட் இல்லை அருண் விஸ்வா அதை சொல்லாமான்னு தெரில அருண் விஸ்வா வந்து என்ன சொல்கிறது வீடற்று கடன்காரர்கள் துரத்த துரத்த ஒவ்வொரு ஊராக வாழ்ந்து சென்னையில் வந்து அண்ட் சென்னைக்கு ஒரு கனவோடு வந்து பெரிய நம்பிக்கையோட அவரோட கனவு த்ரீ பிஹெச்கே வாங்கறதுலாம் இல்லை ஒரு டைரக்டர் ஆகணும் ப்ரொடியூசர் ஆகணும் அண்ட் பெரிய படிப்புலாம் இல்லை வெறும் டிப்ளமோ அதையுமே முடிச்சாரான்னு எனக்கு தெரில ஏன்னா முடி அவர் அறிவாளி தான் நான் முடிப்பதற்கான சூழல் இருந்துச்சா எனக்கு தெரில ஆனால் அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தினுடைய அம்மா அப்பா மாதிரி தான் நான் நினைக்கிறேன் அவங்க பேரில் தான் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி சாந்தி டாக்கிஸ் அவங்க அப்பா வந்து ரொம்ப இன்னசென்ட்டான ஒரு ஃபாதர் அண்ட் அவங்க அப்பா வந்து எனக்கு தெரிஞ்சு அருண் விஸ்வா இன்றைக்கி வரைக்கும் எந்த கேள்வியுமே கேட்டிருக்க மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன் அருண் விஸ்வா செய்கிற எதுக்குமே அவர் நோ சொல்லியிருக்க மாட்டார் நான் நம்புகிறேன் அவங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் அருண் விஸ்வா தான் சூப்பர் ஹீரோ அண்ட் அருண் விஸ்வா அவங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் மட்டும் இல்லை எங்கள் ஆஃபீஸ்க்குன்னு ஒரு சூப்பர் ஹீரோ தான் அண்ட் அதுக்கப்புறம் தரமணியை டிசைன் பண்ணதாகட்டும் அண்ட் எனக்கு அருண் விஸ்வா பார்க்குறப்பெல்லாம் எனக்கு பயங்கர உற்சாகம் வரும் சில மனிதர்களை பார்க்கறப்ப நம்பிக்கையும் உற்சாகம் வரும் அந்த மாதிரி லைக் யூ கேன் பிலீவ் இம் ஹண்ட்ரட் பெர்செண்ட் அப்போது நம்ம இந்த தோற்றத்தை வைத்து சில பேர்த்த முடிவு பண்ணுவோம் இவங்க இப்படி தான் அதுக்கு நேர் எதிரான ஒருத்தர் தான் அருண் விஷ்வா ரொம்ப பணிவான ரொம்ப அடக்கமான ரொம்ப கடினமாக போராடி இந்த படத்தில் எப்படி ரொம்ப நாளாக கனவு கண்டு ஒரு குடும்பம் முன்னேறுவதற்கு பாடுபடுதோ அப்படி அவங்க வீட்டிலருந்து வந்து முன்னேறி இன்றைக்கி சத்தியம் தேட்டரில் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது நானும் அருண் விஸ்வா அமுதுவன் மாரிசெல்ராஜ் நாங்கள் நாலு பேர் அங்கே நின்றுருந்தோம் தங்கமீங்களோடைய ஆடியோ லான்ச் ஒரு வழியாக நடந்துச்சு அப்போ அருண் விஷ்வா தான் என் கையை பிடிச்சி சொன்னால் சார் படம் கண்டிப்பாக ஹிட்டுனேன் எனலாம் முத முதல் ஆனந்தையாலே நாங்கள் ஸ்க்ரீன் பண்ணோம் ஸோ சத்தியம் தேட்டரையும் அந்த நாளையும் என்னால் மறக்கவே முடியாது அருண் விஸ்வா ஆல் தி பெஸ்ட் அண்ட் இன்னும் ரொம்ப தூரம் நீங்கள் போனோம் தமிழில் ரொம்ப முக்கியமான படங்களை தயாரிக்கிறது மட்டும் இல்லாமல் இயக்கவும் நீங்கள் செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன் அண்ட் சித்து அருண் விஸ்வா தங்கமீன்கள் ஷூ ரிலீஸ்க்கு முன்னாடி வந்து ஹெல்ப் பண்ணார்னா சித்து வந்து கற்றது தமிழுக்கு அப்புறம் வந்தார் ஏன்னா கற்றழு தமிழ் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எங்கிட்ட பேசலான்னு நினச்ச ஒரு ஹீரோக்குள்ளே இல்லாட்டி ஒரே ஒரு ஹீரோ அவர் தான் அப்போ வந்து ஹைதராபாத்தில் வந்து நிஜமாகவே ஒரு பெரிய ஹீரோ பொம்முறையெல்லாம் ஓடி அண்ட் திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி நீங்கள் ஹைதராபாத்துக்கு வாங்கன்னு சொன்னார் அன்னையில்தான் நாங்கள் பேச ஆரம்பித்தோம் சித்தார்த்தை பார்த்தியும் ஒரு அபிப்பிராயம் இருக்குது அவர் பயங்கர புத்திசாலி அண்ட் பயங்கர அகங்கமான அகங்காரமான ஒருத்தர் அவருக்கு வாயில் நினச்சதை மனசில் நினச்சதை எதிராளியுடைய மனசை பார்க்காம பேசக்கூடிய ஒருத்தர் இப்போ நிறைய பிம்பங்கள் இருக்குது பட் நஜத்தில் நான் சொல்கிறேன் சித்தார்த் ஒரு அடிமுட்டால் அடிமுட்டால்னால் எந்த அர்த்தத்தில் நான் சொல்கிறேன்னா சித்தார்த் எப்போதுமே ஒரு வளர்ந்த குழந்தை நானும் சித்தார்த்லாம் ஒரே ஸ்கூலில் படித்தவங்க என்னென்னா நாங்கள் இன்னும் ஸ்கூலில் விட்டு வரவே இல்லை பஸ் ஸ்டில் சைல்ட் சில்ட்ரன் எப்போ எதை செய்யணும்னு தெரியாது பக்க விளைவுகள் பின்விலைகளை பற்றி யோசிக்கிறது இல்லை அந்த ஃப்ளோவில் மனசுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுட்டு போகக்கூடிய ஒரு இயல்பான காற்றுல பறக்கக்கூடிய ஒரு பஞ்சு மாதிரி தான் சித்து சித்து ஏன் இவ்வளோ இளமையாக இருக்காருன்னா அந்த மனசு அவ்வளவு பஞ்சு மாதிரி மறந்துகிட்டே இருந்தால் மட்டும்தான் இளமையாக இருக்க முடியும்னு நினைக்கிறேன் சித்து பி எ சைல்டு ஆல்வேஸ் டோன்ட் வரி வாட் அதர் சேஸ் அண்ட் யுவர் அ கிரேட் இன்ஸ்பிரேஷன் டு மீ ஒரு கிரேட் ஃப்ரெண்ட் டு மீ அண்ட் எப்படி அருண் விஷ்வா ஒரு நம்பிக்கோ அதே மாதிரி தான் சித்துவும் எனக்கு நம்பிக்கை அண்ட் சித்து வந்து நடிக்கிறாரோ இல்லையோ நான் எப்போ பாட கூப்பிட்டாலும் வந்து படத்தில் பாடுவார் அதுக்கு காரணம் என்னென்னா சித்துவோட பாட்டெலாம் நான் கேட்டிருக்கேன் ஆக்சுவலாக ஒரு ஸ்கிரிப்டே சித்து ஒரு ஒரு பத்து பாட்டு பண்ணி வச்சுருந்தார் அந்த பத்து பாட்டை வச்சு நான் ஒரு திரைக்கதை பண்ணேன் அண்ட் சித்து ஒரு நாளைக்கு அந்த படத்தை பண்ணணும் அந்த பாட்டை வெளியில் கொண்டு வரணும்னு என்னோட ரொம்ப நாள் ஆசை அண்ட் ஆல் த பெஸ்ட் ஃபார் த்ரீ பிஹெச்கே அண்ட் ஆல் த பெஸ்ட் ஃபார் எவ்ரி திங் வாட் எவர் யூ இன் யுவர் லைஃப் ஐ லவ் போத் ஆஃப் யூ ஆஸ் ஐ லவ் செல்வம் நீங்கள் ரெண்டு பேரும் ஸ்டேஜ்க்குன்னா உங்களோட சேர்ந்து எனக்கு ஒரு ஃபோட்டோ ஆஸ் அருண் அண்ட் சிது அண்ட் செல்வம் ஒவ்வொரு வீட்லேயும் குடும்ப உறுப்பினர்கள் மாதிரி இது எங்கள் குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள் ஸோ எங்க த்ரீ பிஹெச்னுடைய மூணு பேர் அப்படின்னு சொல்லலாம் அண்ட் எட்டு தோட்டாக்கள் என்னுடைய ஃபேவரேட் ஃபிலிம் தமிழ் சினிமாவுடைய முக்கியமான படம் ஸ்ரீ கணேஷ் ஐ லவ் யூ ஃபார் தட் மூவி ஆல்வேஸ் அண்ட் நீங்கள் இன்னொன்று என்ன மாதிரியே ரொம்ப ஸ்லோவாக படம் எடுக்கிறீங்க இல்லாமல் நிறைய படம் எடுங்க அண்ட் நீங்கள் என்ன பண்ணாலும் நல்லா இருக்கும்னு நம்புற ஒரு ஆள்னா ஆல் த பெஸ்ட் தேவையானி மேம் பஞ்சதந்திரத்தை எத்தனை பார்த்து பண்ண ஞாபகமே இல்லை நீங்கள் ராமண்ணா ராமண்ணான்னு என்னை நிறைய பேர் எனக்கு இன்னும் அடிச்சிருக்கேன் அவங்களோட ராமண்ணா அவசரத்தை வச்சு அந்த எவ்வளோ பெரிய மாத்திரை அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு மாதத்துலையும் அட்லீஸ்ட் ஒரு தடவை நாங்கள் கேட்டுறோம் தேங்க்ஸ் ஃபார் தேட் அண்ட் காதல் கோட்டை நான்லாம் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்து படம் அண்ட் நான் உங்களை உங்களுக்கு நான் பேசினதில்ல பட் ஒரு எங்களுடைய பாலிய காலத்தில் நீங்கள் ஒரு முக்கியமான ஆளாக இருந்திருக்கீங்க ரொம்ப நன்றி சரத் சார் இந்த படத்தில் அந்த டைலாக் அந்த நீங்கள் அந்த செல்லோன்னு சொல்கிறப்போ ஒரு மாதிரி மெல்ட் ஆயிடுச்சு சார் நான் புலன் விசாரணையிலேருந்து உங்கள் படத்தை பார்த்துட்ருக்கேன் புலன் விசாரணை இன்னும் ஞாபகத்தில் இருக்கிறதுக்கு நீங்களும் ஒரு காரணம் அண்ட் கிரேட்டஸ்ட் என்ன சொல்கிறது ஒரு வெர்சட்டைல் ஆக்டர் இன்னும் உங்களோட நடிப்பில் எனக்கு என்ன பிடிக்குன்னா நீங்கள் ரொம்ப எனக்கு தெரிஞ்ச தமிழில் மிக யதார்த்தமான ஒரு நடிகர் ரொம்ப நடிப்பை புஷ்பண்ணாமல் நடிக்கக்கூடிய ஒருவர் அண்ட் அந்த மீசக்காரன் அன்பாக பாட்டு வந்து எனக்கு பல தடவை நான் கேட்டிருக்கேன் சார் ஐ திங்க் ஐ ஒரு உங்களை நீங்களும் உங்களுடைய குரலும் ஒரு மாதிரி வந்து எப்போதுமே ரொம்ப இணக்கத்தையும் ரொம்ப நட்பாக அன்பாக இருக்கக்கூடிய உஷ்ணத்தையும் கொடுக்கக்கூடிய ஒன்று ரொம்ப நன்றி அண்ட் ஃபார் த மியூசிக் டிரெக்டர் ஃபார் த எவ்ரி ஒன் என்னுடைய வாழ்த்துக்கள் அப்புறம் இந்த படத்தில் ஒரு வசனம் வரும் வீடுங்கிறதுனா அது மரியாதைன்னு சொல்லி கண்டிப்பாக அது ஒரு ஸ்டேட்டஸ் பட் அதை தாண்டி எனக்கு என்ன தோணுன்னா எல்லாரும் வீடு வாங்கணும்னு நினைக்கிறது வந்து வெறுமன கௌரவத்துக்காகவும் இதுக்காக மட்டும் இல்லை தட் இன் எனக்கு எப் வீட் வாடகை வீட்டில் இருந்தாலும் வீடு தானே மேலே கூற இருக்குது பட் அப்படி இல்லை எனக்கு பின்னாடி என் பையனோ அவங்களோட குழந்தைங்களும் எந்த மாதிரி விஷுவலில் வாழ்வாங்கன்னு நான் செட் பண்ணி வைக்கிற ஒன்று தான் வீடு ஸோ நான் போனதுக்கப்புறமோ இந்த வீட்டில் தான் வந்திருப்பாங்க இந்த அறையில் தான் அவங்க தூங்குவான்னு எனக்கு தெரிகிறப்ப எனக்கு ஒரு மாதிரி நான் பார்க்க முடியாத ஃபியூச்சரை என்னுடைய சந்ததிகளினுடைய வருங்காலத்தை அவங்க எங்கே தூங்குவாங்க அவங்க எங்கே சண்டை போடுவாங்க அவங்க எங்கே உடலுறவு கொள்வாங்க எங்கே குழந்தைகள் பறக்கும் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவையும் அந்த இடத்தில் என்னுடைய மகனும் அவனுடைய மனைவியும் எங்கே மகிழ்ந்து குழாவுவாங்க இப்படிங்கிற பல விஷயங்கள் சேர்ந்த ஒன்று தான் வீடு கண்டிப்பாக அஃப்கோர்ஸ் அது மரியாதைக்குரிய ஒன்றாக இருந்தாலும் கூட ரொம்ப உணர்ச்சி பூர்வமான ஒன்று அண்டு இந்த த்ரீ பி கட்சிக்கு படம் அப்படிப்பட்ட உணர்ச்சி பூர்வமான படமாக இருக்குன்னு எல்லோரும் என்ற சொன்னாங்க அண்டு எனக்கு தெரிஞ்சு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் தங்களுடைய வாழ்க்கையோடும் தங்களுடைய கனவுகளோடும் தொடர்பளி தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு படமாக த்ரீ பிஹெச்கே இருக்கும் அதை உருவாக்கிய என்னுடைய அருணுக்கும் அதில் நடித்த என்னுடைய சித்துக்கும் எனக்கு பிடித்த ஸ்ரீக்கும் வாழ்த்துக்கள்